அதாவது காலையில வர முடிஞ்சா வரலாம், மதியானம் வர முடிஞ்சா வரலாம், இரவு வர முடிஞ்சா வரலாம். என்னது?
சரிங்க.
எந்த நேரம் வர முடியுமோ வரலாம். அது கட்டாயம் கிடையாது. ஆனால் கட்டாயம் இல்லைன்னு சொல்லி போட்டு ஏனதானம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நம்ம உங்கள்கிட்ட பயிற்சி பெற்றவங்க ஒரு 10 பேர் 5 பேர் இருப்பாங்க. எங்கிட்ட பயிற்சி பெற்ற ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்க புதுசா பயிற்சி பெற்றவங்களுக்கு தகவல் கொடுங்க. அவங்களுக்கு விருப்பப்படுற நேரத்துல ஒரு காலையிலயோ அது மத்தியானமோ இரவோ, சரியா? இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 தடவை வகுப்பு நடத்துறேன்.
ஓகேங்க ஐயா.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த புதுசா வர்றவங்களுக்கு நீங்க ஆலோசனை சொல்லலாம். புதுசா வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். இப்போ இந்த 60 வயது கடந்தவங்களுக்கு நோய் வந்து கடுமையா இருக்கு.
ஆமாங்க ஐயா.
நோய் வந்து
ஆமாங்க ஐயா.
பார்த்தீங்கன்னா குறிப்பா பார்த்தீங்கன்னா அசிடிட்டி, அமிலத்தன்மை அதிகமாகுது. அமிலத்தன்மை அதிகமாகி அதனால குடும்பத்துல பிரச்சனை உண்டாகுது. குடும்பத்துல
பிரச்சனை உண்டாகுது. ஆமாங்க ஐயா.
எப்படி நீங்க இந்த உணவு பழக்கத்தினால் உணவு ரத்தம் கெட்டு போனா மூளையும் கெட்டு போகுது.
அது ஒன்றும் உண்மைதாங்க ஐயா.
மூளை கெட்டு போகும்போது ஆன்மாவும் கெட்டு போகுது. என்னது?
ஆன்மாவும் கெட்டு போகுது.
அப்போ இப்போ ரத்தம் கெட்டு போச்சுன்னா எந்த மாதிரி மூளை கெட்டு போய் எந்த மாதிரி உங்க குடும்பத்தை வழி நடத்துவாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க ஐயா. மனநிலை மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளிங்க தான் இருப்பாங்க.
சரி, அப்ப அவங்களுக்கு வயிற்றுல ஏற்படுகின்ற அந்த அமிலத்தை அவங்க கட்டுப்படுத்த முடியாது, பசியும் கட்டுப்படுத்த முடியாது. போலி அமிலம், அதாவது உணவு பழக்கம் தின்னு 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 ரத்தம் பூரா புளிச்சு போகுது. ரத்தம் பூரா
ஆமாங்க ஐயா.
அது எப்படி நீங்க கட்டுப்படுத்துவீங்க? இப்போ நான் வந்து ஒரு 65 வயது ஒரு மனிதனுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? 65 வயசுல மனிதனுக்கு நீங்க என்ன, உங்களோட வயது என்ன இப்போ?
எனக்கு வந்து இப்போ 47 நடக்குதுங்க ஐயா.
சரி, இப்ப அது விட்டுருங்க. நீங்க உங்க அனுபவத்தை 65 வயது மனிதன் வந்து அவனுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஆனா அவன் வந்து தின்னு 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 உள்ள சுத்தம் தெரியாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழந்தையா இருக்கிறப்ப ஒரு பருவம், ஒரு 24 வயசு வரைக்கும் திருமணம் செய்யாத வரைக்கும் ஒரு பருவம், திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பருவம், திருமணம்
ஆமாங்க ஐயா.
அந்த திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பருவம். அவன் வந்து அந்த அவனுக்கு பிறக்கிற குழந்தை ஒரு 25 வயசு ஆகுது. இவனுக்கு 25ல திருமணம் பண்றான். அவனுக்கு பிறக்கிற குழந்தை ஒரு 25 வயசு ஆகுது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் சரியா போச்சு. எத்தனை வருஷம்?
50 வருஷம் வாழ்க்கை ஓடிச்சுங்க ஐயா.
அதற்கப்புறம் அவன் என்ன செய்யணும் சொல்லுங்க? அப்ப தங்கிட்ட இருக்க சொத்தை பூரா யார்கிட்ட கொடுத்துடணும்?
தன்னுடைய பிள்ளைகளுக்கு மாற்றி கொடுக்கணும்.
கொடுத்து போட்டு நீங்க என்ன பண்ணணும்? தனியா போயிடணும். என்னது?
தனியாக போயிட்டு இது மாதிரி இது என்ன சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகம் தான் சார் பண்ணணும் சாமி. யோகம் பண்ணா மட்டும் தான் உடல்ல வந்து தப்பிக்க முடியும், உயிர் ஆன்மா வந்து பெற முடியும்,
அப்ப உடம்பை இழைச்சி வஜ்ரமா மாறணும். உடம்பு இழைச்சி
அதிகமா மாறணும்.
எப்படி ஒரு மரம் வயதாக வயதாக வஜ்ரமா, ஒரு மரம் வயதாக வயதாக சேவேறுது. என்னது? சேவேறி முறுக்கி போய் அது வஜ்ரமா மாறுது.
ஆமா
ஆனால் மனிதன் அறிவை பயன்படுத்தாம, பகுத்தறிவை பயன்படுத்தாம, பழைய உணவு வாழ்க்கையை அடிப்படையை வைத்துக்கொண்டு உடம்பு இத்து போய் நாடி தரம் இத்து போய் சாகுறான். இது ரொம்ப அருவருப்பானது. ரொம்ப ரொம்ப.
ஆமா, உண்மைதாங்க ஐயா.
அப்ப இது எப்படி சரி செய்வீங்க? அது இப்ப வந்து ஒரு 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 60 வயசு ஆளுக்கு குடும்ப பொறுப்புல ஒப்படைச்சிட்டான். தலைச்சம் பிள்ளை, தனக்கு ஒரு 2 குழந்தையோ 3 குழந்தை இருக்கலாம். முதல் குழந்தைக்கு தன் பொறுப்பெல்லாம் கொடுத்துட்றான். கொடுத்துட்டு அவன் போய் தனிமையில போய் ஒரு 5 சென்ட் இடத்த வாங்கிட்டோ அல்லது வீட்டு மேலேயோ அல்லது அவனுக்கு காலி இடமோ எங்காவது இருந்ததுன்னா, அல்லது கிராமமோ, அவனுக்கு சொந்த கிராமம் இருக்கலாம், அல்லது மேல் மாடி வீடு இருக்கலாம், அல்லது பக்கத்தால் 5 சென்ட் 10 சென்ட் இடம் இருக்கலாம். அங்கே ஒரு குடில் போயிட்டு அவன் என்ன பண்ணணும்? உடம்பை சுத்தப்படுத்தணும். உடம்பை சுத்தப்படுத்தணும்.
உடம்பை சுத்தம்
எப்படி சுத்தப்படுத்துவீங்க சொல்லுங்க. ஒரு 65 வயசு மனிதனுக்கு என்ன அறிவுரை சொல்ல போறீங்க சொல்லுங்க.
ஐயா. எப்படி பார்க்க போனாலும் நீங்க வந்து கலியுக காலத்துல 20 வயது, 40 வயது, 60 வயது அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கலாம் ஐயா.
சரி
அப்படி பார்க்கின்ற போது 20 வயதுல 40 வயது வரையும் அவனுக்கு வந்து நோயே வரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இளமைக்கு இது இளமை இருக்கிறதுனால எல்லாமே சரி பண்ண முடியுது.
சரி
அதே 40ல இருந்து 60க்கு போகின்ற வரை நடுத்தர வயது, அதுலயும் நோய் வந்து வாய்ப்புகள் கம்மி.
சரி சரி
அதுவே 60 வயதுக்கு மேல பார்க்கின்ற போது முதிய பருவம், முதிர்ந்த பருவம் ஆகி போகுது, வயதான பருவம் ஆகி போகுது.
சரி சரி
அந்த பருவத்துல நோய் தாக்கங்கள் அதிகமா வருது.
சரி.
அப்போ உணவே சாப்பிட்டு இருந்தாலும் கூட உணவு பழக்கத்தின் மூலமாக கெட்ட கொழுப்புகள் எல்லாம் உடல்ல தங்கி போனதுனால அதை வெளியேற்ற தெரியாத ஒரே காரணத்திற்காக 60 வயதுக்கு மேல அவங்க நோயாளிகளா பாதிக்கப்படுறாங்க என்பதுதான் உன்னத கருத்து.
ம்.
அதை நாம நீர் மருத்துவத்தை கொண்டு, அதாவது நம்ம வந்து உள் தூய்மை அப்படின்னு பண்றோம்.
சரி. ம்.
அதாவது எல்லா மனிதர்களும் வந்து சராசரி என்ன பண்றாங்கன்னா, காலையில எழுந்துச்சு தூங்கி எழுந்துச்சு வாயை மட்டும் தான் கழுவுறாங்க.
ஆ.
பெருங்குடல் ஆசன, அதாவது எப்படி சொல்லணும்னா, வாய் முதல் ஆசன பகுதி வரை அந்த உணவு குயல அந்த பெருங்குடலை குடல் பகுதி யாரும் கைவிடுறது கிடையாது. அது விஷயம் தெரியாம இருக்காங்க,
ஓ! விஷயம் தெரியாம இருக்கிறாங்க. ஆ, ஆ, ஆ.
விஷயம் தெரியாம இருக்காங்க, விஷயம் நிறைய பேர் தெரியாம இருக்காங்க. இது வந்து எம்பிபிஎஸ் படிச்ச டாக்டர்கள் கூட தெரியல, சயின்டிபிக்கா இருக்க விஞ்ஞானிகளுக்கு கூட தெரியல.
எத்தனை பேர் இது ஆ. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளே, அப்ப நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள்
ஒரு ஆமா, நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளுக்கே அது தெரியல.
தெரியாது.
இது உண்மை, இது உண்மை.
ஓ! இயற்பியல் இயற்பியல் படித்தவன்,
அதே போல ஒரு அவங்களுக்கு அந்த இயற்பியல் படித்தவங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதனால அவங்களுக்கு தெரியும்.
வேதியியல் படித்தவங்களுக்கு
வேதியியல் படித்தவங்க அந்த லைன்ல அந்த இனிமா பத்தியோ இல்ல குடல்களை பத்தி சுத்தம் பண்ணக்கூடிய கருத்துப்பாடுகள் தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் தெரியல, தெரியறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
சரி. அப்படி இது வந்து வெள்ளைக்காரன் கல்வியில தான் இருக்குது. இயற்பியல், வேதியியல், உயிர் வெள்ளைக்காரன் மனப்பாட கல்வியில தான் இருக்குது. ஆரோக்கிய கல்வியில கிடையவே கிடையாது.
ஆமாங்க ஐயா. அதனாலதான் அந்த கல்வியின் யாரும் ஆரோக்கியம் இல்லாத நிலைக்கு நம்ம மாறிட்டு இருக்கோம். இதை மாத்தணும் அப்படின்னா குருகுல கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம்.
செய்முறை. குருகுல கல்வினா செய்முறை.
அந்த காலத்துல
குருகுல கல்வி. ஆ, ஆ, ஆ.
ஆமா, குருகுல கல்வி செய்முறை பிராக்டிகல் தான் ரொம்ப முக்கியம்.
அதுக்கு சாதி மதம் தேவையா? சாதி மதம் வெள்ளை கருப்பு தேவையா?
சாதி மதம் இனம் மொழி எதுவுமே தேவையில்லை. ஒன்லி மனித மதம், எம் மதமும் சம்மதம், மனிதனா வாழணும்.
ஆ, ஆ.
இது ஒன்று இருந்தாலே போதும்.
அப்ப உயிரை நேசிக்கிறீங்க.
அதற்கு
உயிர் உயிர்.
அங்காடியால கூட தேவையில்லை. பக்தி மார்க்கமோ இல்ல சக்தி மார்க்கமோ கூட தேவையில்லை. மனிதனா மனிதனா நேசிக்கக்கூடிய அன்பா இருந்தா போதும்.
ம், ம். இதுதான் குறைஞ்சபட்ச தேவை.
எல்லாம் இறைவன் ஒன்றே, அந்த இறைவன் தான் பேரொளி, அதான் பேரண்டம்
சரி. எழுத படிக்க தெரியும்.
அப்படின்ற மனப்பக்குவத்தோடு இருந்து.
சரி, இப்ப அந்த உணவில்லாமல் வாழும் கலை நீங்க சொல்றீங்க, புரிஞ்சு போச்சு. இதை எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமா,
ஒரு உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சுட்டா போதுமானது. உச்சரிப்பு எழுத்து.
எழுத படிக்க ஆமாங்க, எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு நம்மள மாதிரி நீர் பயிற்சி எடுத்த பயிற்சியாளர்கள், ஆசிரியர்களாக இல்ல கற்றுத்தெரிந்த வித்வான்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இது மாதிரி வந்து வாய்மொழியில பேசி அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களே நல்வை கொண்டு போகணும்.
சரி, இப்ப ஒருத்தர் வர்றாரு.
ஓகேங்களா?
சரி, நம்ம உடம்பு வந்து சைவமா அசைவமா? நம்ம உடம்பு சைவமா அசைவமா?
இயற்கை நமக்கு உடம்பு கொடுத்துருக்கிறது வந்து சைவமா அசைவமா அப்படின்னு பார்க்கின்ற போது கண்டிப்பா சைவம் தாங்க, சைவம் கிடையாது, அசைவம் தாங்க ஐயா.
நம்ம பிறக்கிறப்ப என்னவா இருக்கிறோம்? என்ன சாப்பிட்டோம்? பிறக்கிறப்ப தாய் தர பிறக்கிற பிறந்த உடனே என்ன சாப்பிடுறோம்?
நாம பிறக்கின்ற போது வந்து சைவமாயா பிறக்கிறோம்.
என்ன
தாயுடைய பாலை கொடுத்து நம்ம பால் குடிக்கிறோம் இல்லையா,
அது அசைவம். பால் அசைவமா இருக்குது.
அதுவே அசைவம் தான். அப்புறமா நம்ம சைவத்துக்கு மாறணும்.
அத பிறக்கிறப்ப எல்லாரும் அசைவம் தான்.
ஆமா,
பிறக்கும் பொழுது எல்லாரும் அசைவம்னு சொல்றீங்க.
எல்லாரும் அசைவமா தான் பிறக்கிறோம். ஆனா பகுத்தறிவின் காரணமாக, பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அதுல இருந்து நம்ம மாற்றங்கள் ஏற்படுத்திக்க வேண்டியதுதான் நம்முடைய பரிணாம அறிவை கொண்டு.
அதுக்கப்புறம் தான் எதுக்கு மாறணும்? அப்ப சைவத்துக்கு மாறுறதுக்கு இடம் இருக்குதுங்கிறீங்க.
கண்டிப்பா உண்டு. ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் உண்டு. மனமார்க்கம் உண்டால் இல்லையானால் கிடையாது.
ம்.
மனம்தான் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்.
சரி. அப்ப நம்ம பல்லெல்லாம் எந்த மாதிரி செய்யணும்? பல்லு, குடலு எந்த நம்ம பல்லு பார்த்தீங்கன்னா பட்ட பல்லா இருக்குது. நம்ம பார்த்தா சிங்கமா இல்ல, சிங்கம் நாய் மாதிரி இல்ல. அப்ப நம்ம இதுல இருந்து பாத்துக்க வேண்டியது நம்ம உடம்பு வந்து சைவத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்குதுன்னு ஏன் புரியல எல்லாத்துக்கும்?
அது என்ன பண்றதுக்கு நம்பிக்கையா சொல்றது, புரியவங்களுக்கு தான் புரியும், புரியாதவங்களுக்கு நம்ம ஒண்ணும் நம்மள மாதிரி சொன்னாலும் சில பேர் தான் புரிஞ்சுக்குவா. ஆனா இயற்கையிலே வந்து நமக்கு வந்து மிருகங்களுக்கும் பற்களுடைய அமைப்புகள் வேற, நமக்கு பற்களுடைய அமைப்புகள் வேற.
சரி. ம்.
நம்முடைய பற்கள் அமைப்பு வந்து உண்மையிலே பார்க்க போனா நல்ல உணவு, காய்கறி கீரைகளை புசித்து வாழக்கூடிய அளவிற்கு தான் நம்ம இறைவன் நமக்கு வந்து படைச்சிருக்கான். அந்த பிரபஞ்ச சக்தி கொடுத்துருக்கு.
அப்படின்னா நீங்க அப்படின்னா நீங்க சைவத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்குது எனக்கு சரியா சொல்றீங்க. அப்ப நம்ம உடம்பு சைவத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்குது. சரியா? ம்.
ஆமா, உண்மையிலே மனித அங்க அடையாளங்கள் போன்ற அனைத்து ஆத்மாக்களும் நீங்க சொன்ன மாதிரி சைவத்திற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கும். நோய் நோய் இல்லாம வாழலாம் என்பதுதான் பிரபஞ்சோடைய உண்மையான கருத்து.
ஆ,
மரணம் என்பதே ஏற்படக்கூடாது.
சரி.
மொத்தம் சொல்ல போனா பிறப்பு மட்டும்தான் இருக்கணும், இறப்பு இருக்கக்கூடாது.
அப்ப நீங்க அடுத்தது அடுத்தது. இப்ப அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட் தான் அவர் கண்டுபிடிக்கிறார். 1920ல கண்டுபிடிக்கிறாரு. மனித உடல் சைவத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு.
ஆமா,
நம்ம பிறக்கிறப்ப அசைவம் தான். பிறக்கிறப்ப அசைவம் தான், தாய்ப்பாலை குடிச்சு வளர்றோம். அதற்கப்புறம் உடம்பு பார்த்து நம்ம குடல் பார்த்தீங்கன்னா சைவத்துக்காக நம்ம மனித அதை சைவம் சாப்பிட்ற குடல் பார்த்தீங்கன்னா நீளமா இருக்கும். நீங்க அசைவம் சாப்பிட்டீங்கன்னா அசைவத்தை செரிக்கிறத அசைவ உணவுகள் இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் இது எதுவா இருக்கலாம். எது சாப்பிட்டாலும் இரைப்பையில செரிக்கிறதுக்கான அந்த வேதிப்பொருளை இல்லைங்கிறாரு. சரியா?
அது உண்மைதாங்க ஐயா, அவர் சொன்னது உண்மைதான். அதனாலதான் வந்து அது செரிக்க முடியாது, செரிமானமாகாத காரணத்தினால்தான் அது நாள்பட்ட கொழுப்புகளாக விஷங்களாக உடலில் தங்கி அனைத்து நோய்களும் வருவதற்கு காரணமே அதுதான் சாத்தியக்கூறுகள் ஆகுது.
ஆ, அருமை அருமை.
அதே வேக வைத்த காய்களோ கீரைகளோ எளிமையாக கரியப்படுகிறது. அதுல வந்து தாவர வகைகள் வந்து ஆக்சிஜன் நிறைய இருக்கு. அந்த ஆக்சிஜனும் மனிதனுக்கு வந்து நிறைய கிடைக்குது.
ஆ, ஓ, அப்போ அவர் சொல்றது கரெக்ட். அப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா இந்த சைவத்துல இந்த காய்கறி சாப்பிடுகின்றது உடம்பு இயற்கையாக ஆக்சிஜனும் நைட்ரஜனும் அதிகமாயிக்குது இல்லையா? ஆக்சிஜனும் நைட்ரஜன், நைட்ரிக் ஆக்சைடு, நைட்ரஜன் அதிகமாகுது, ஆக்சிஜன் அதிகமாக, அப்ப ரெண்டு.
ஆமா, அது மாற்றப்படுகிறது. ஆமா,
அப்படின்னா அப்படின்னா உங்க
பிராணசக்தியாகவும் வழிவகுக்குது. மனிதன் உயிர் வாழ தேவையான பிராணசக்தியாகவும் இது நமக்கு கொடுக்குது.
ஆ,
அப்படி நீங்க சொல்லுகின்ற பார்க்கின்ற பொழுது பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் காரணமாக மனிதன் ஓர் ஏழாம் வந்து ஓரறிவு தாவரம், இரண்டாம் அறிவு வந்து பூச்சிகள், மூன்றாம் அறிவு பறவைகள், நான்காம் அறிவு விலங்குகள், ஐந்தாம் அறிவு மனிதன், ஆறாம் அறிவு ஐந்தாம் அறிவு வந்து பறவைகளும் விலங்குகளும் வரும்.
ம் ம் ஆ ஆ ம்
ஆறாம் அறிவு மனிதன், ஏழாம் அறிவு யோகி.
ஆ
அப்படி பார்க்கின்ற போது தாவரத்தில் தான் மனிதன் வந்தான் என்பது டார்வின் கொள்கை அடிப்படையிலும் பரிணாம கொள்கை அடிப்படையிலும் பார்க்கின்ற போது உண்மை சம்பவம்.
ஆ
அதுதான் நீங்க ஏற்கனவே அடியனுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து மூன்று
ஆ, அத புள்ள அது திருவாசகம் ம்.
திருவாசகத்துல இருந்த ஒரு பாடல்களும் நமக்கு அது உண்மையா உணர்த்துகிறது.
சரி, அப்படின்னா நமக்கு அந்த உலகத்துல பரிணாம அறிவியல் கண்டுபிடிச்சு உலகத்துல சிறந்த கண்டுபிடிப்புன்னு சொன்னா பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு சிறந்த கண்டுபிடிப்பு. சரியா? ம்
கண்டிப்பா சிறந்த சிறந்த கண்டுபிடிப்பு அதுதான். அதுதான் வந்து அக்காலத்திலே யோகிகளும் நமக்கு அருமையா சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவரும் அருமையா ரெண்டு அடிகளில சொல்லியிருக்காப்புல.
ம்
பேரோட வர மாட்டேங்குது சாமி,
திருமூலர்.
திருமூலரும் அருமையா நமக்கு சொல்லியிருக்காப்புல.
இவங்கள வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
திருமந்திரத்துல அருமையா சொல்லியிருக்காப்புல.
சரி.
அவங்க திருமூலர் மட்டும் சொல்ல போனா 7000 யுக கோடிகள் இருந்தேன் என்று அருமையா வாசகம் பண்ணியிருக்காப்புல. அவர் மட்டும் எப்படி சாகாம இருந்தாப்புல?
ம்.
அப்ப சாகாம இருந்ததுக்கு காரணம் என்ன? அவர் ஏன் அப்படி இருந்தா?
ம்.
நாம ஏன் நம்மளே ஏன் இருக்க முடியலன்றது நாம தான் சிந்திக்கணும். அப்ப அவர் வந்து தாவர வகைகளை உணவுகளை உண்டு பசிதாகத்தை அடக்கி, அதாவது வந்து விண்வெளி சக்தியில வாழக்கூடிய ஆற்றல் அவர் பெற்றுட்டாப்புல.
ஓ!
அப்படி பெறுகின்ற போது மனிதன் உண்மையில் பிறப்பு மட்டும்தான் உண்டு, இறப்பு இல்லை என்பதே சொல்லக்கூடிய அருமையான புத்தகம் நமது புத்தகம் மட்டும்தான்.
ம்.
உண்ணாக்கலையின் ரகசியம் தான். உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலையை ஒழுங்கா கத்துக்கினா கண்டிப்பா மனிதனுக்கு பிறப்பு மட்டும்தான் உண்டு, இறப்பு இல்லை என்பதை ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம வாழ்கின்ற காலத்துல.
ஓ!
அதெல்லாம் அடியன் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ சரி. சரி, அடுத்த கேள்வி. இப்போ இந்த அட்டாங்க யோகம்னு சொல்லக்கூடியதுல பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்க சொல்ற மாரி சாவுங்கிற செய்தியே இல்ல. அட்டாங்க யோகத்துல.
ஆமா
அந்த சமாதி மட்டும் தான் சொல்றாங்க. சமாதி மட்டும் தான் சொல்றாங்க.
ஆமா,
சரி. அப்ப நீங்க சொல்றது சரிதான். அப்ப இயமம், நியமம், இயமம், நியமம், ஆதனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி.
உண்மைதான் உண்மைதான்.
இங்க மரணத்துக்கு சாவை பத்தி எங்கேயுமே இல்லையே.
ஆமா,
நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
கரெக்ட். சாவுக்கு என்பதே வேலை இல்லை. அப்படி நம்ம இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடிப்பதால நம்ம பிராணாயாமம் நான்காவது நிலை வரலையே எந்த ஒரு மந்திரம் தேவையில்லை, எந்த ஒரு சக்தியும் தேவையில்லை, எந்த மருந்து மாத்திரைகளை உடலை சுத்தம் பண்ணாவே பிராணாயாமத்தில் இருக்கக்கூடிய நான்காவது நிலையை நம்ம பெற்றுறோமா இல்லையா?
ம்.
அதை நான் அடியேன் பெற்றிருக்கேன்.
அப்ப எந்த பயிற்சியும் பட அப்ப இயற்கையாகவே இது அப்ப இயற்கையாகவே இது நடக்குது இல்லையா?
அதான் உண்மை. ஆமா ஆமா, இயற்கையாகவே நடக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு அதனுடைய விதிமுறைப்படி வாழ்ந்தா மட்டும்தான் உணர முடியும். உடலை சுத்தம் பண்ணா மட்டும்தான் உணர முடியும்.
சரி, இப்ப சரி, சுருக்கமா சொல்லுங்க. இப்ப ஒரு நிமிஷம் சொல்லி முடிங்க. எப்படி இந்த 65 வயசு 60 வயசு இருக்கிறவங்க எப்படி சுத்தம் பண்றது? காலையில எழுந்திரிக்கிறீங்க, சைவத்துக்கு மாறுறீங்க, எப்படி நீங்க சொல்லி முடிங்க? சாயங்காலம் வரைக்கும் அவங்க ஒரு நாள் திட்டத்தை மட்டும் சொல்லுங்க. ஒரு நாள் திட்டத்தை மட்டும் சொல்லுங்க. ம்.
ஒரு நாள் திட்டம் பார்க்கின்ற போது ஒரு மனிதன் காலையில ஏஞ்ச உடனே காலை கடன்களை முடிச்சிட்டு பெட் காபி குடிக்கிறது நிறுத்திடணும்.
ஆ சரி.
மணி 6 மணிலிருந்து 10 மணி வரை 20 மில்லி முதல் 50 மில்லி லிட்டர் வரை மில்லி வாட்டர் எடுத்து அவ்வப்போது தேவையான போதெல்லாம் அருந்திக்கணும்.
ம். ம்.
அப்படி அருந்திட்டு 10 மணிக்கு மேல ஒரு உணவு, அதாவது வந்து அந்த உணவு நியாயமா பார்க்க போனா மிச்சரோ காராசோ அவலோ இப்படி இருக்கலாம்.
ம். ம்.
இல்லைன்னா மசித்த காயே வச்சுக்கினா கூட ரொம்ப ரொம்ப பெஸ்ட்.
சரி. ஆ.
மசித்த காயே போதும். இன்னைக்கு அடியில் வந்து காயில் தான் இருக்கேன். ஒரு 100 கிராம் காய் எடுத்துக்கினா போதும்.
ஆ.
அந்த 100 கிராம் காயை சாப்பிட்டுட்டு மறுபடியும் அதே பாஸ்டிங்கு 10 மணில இருந்து 2 மணி வரலையும் வெறும் வாட்டர் மட்டுமே 20 ml முதல் 50 மில்லி வரைய அந்த நீரை எடுத்துக்கிறோம்.
ம். ஆ.
அப்போ போது தேவையான போது சாப்பிடுறோம்.
ம்.
அப்படி சாப்பிட்டு மறுபடியும் 2 மணில இருந்து 2 மணிக்கு வந்து போனா மறுபடியும் ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் காயை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
இந்த காய் உடையில நம்ம பழகிட்டோம்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ.
அந்த மற்ற காய்கள் எல்லாம் சாப்பிடுறதுல வாய் ருசி. ஆனா இது வந்து வாய் ருசியாக இருந்தாலும் கூட உடலுக்கு ஹெல்த்தியும் நமக்கு தேவையான புரோட்டீன்களும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து ஆக்சிஜனும் சக்திகளை தரக்கூடியதற்கு காய்கறி கீரைகள் எல்லாம் இருக்குது.
ம்.
அது சயின்டிபிக்கலாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில புரதம்னு ஒண்ணு தேவையில்லை இல்லையா? தனிப்பட்ட முறையில புரதம், மாவு இதெல்லாம் தேவையில்லை.
ஆமா ஆமா, புரதம் வந்து தனிப்பட்ட முறையில் தேவையில்லை, இதுலயே நம்ம கிடைச்சு போயிடுது.
சரி. ஆ.
அதே மணி 2 மணில இருந்து 6 மணி வரையும்,
சரி, சாயங்காலம் வந்துருச்சு. ஆ.
மணி 2 மணில இருந்து 6 மணி வரையும் மறுபடியும் வாட்டர் தான் நம்ம எடுத்தாகணும். மருந்தென கொண்டு சிறு சிறிதாக வாட்டர் எடுத்து 6 மணிக்கு மேல மசித்த காய்களோ கீரைகளோ ஒரு அரை கிலோ எடுத்து அழகா ஜம்முன்னு சாப்பிட்டு லெமன் ஜூஸ் போட்டு கருப்பட்டி போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆ.
ஏன்னு கேட்டா அதிகமா உணவு எடுக்கின்ற போது செரிமானத்தன்மை வந்து லெமனுக்கு வந்து இயற்கையாவே அமிலத்தன்மையில உள்ளது.
சரி, இயற்கையான அமிலம் அது ஒண்ணும் பண்ணாது. சரி சரி சரி.
அதனால
ஆ.
அந்த காலத்துல வந்து ஆன்மீகவாதிகள் எல்லாருமே பார்க்கின்ற போது ஒரு மந்திரங்களாக கையில கொடுப்பாங்க. அது சூட்சமா கொடுத்துருக்காங்க.
சரி, இதுல மலச்சிக்கல் வருமா? ஆ, சரி
மந்திரத்தன்மையால நோய் போகல, மந்திரத்தன்மையால நோய் போகல.
சரி, இதுல மலச்சிக்கல் வருமா?
ஆனா மலச்சிக்கல் வந்து நம்ம லெமன் போட்டாலே மலச்சிக்கல் போயிடும். லெமன் பிசைஞ்சு விட்டு சாப்பிடுகின்ற அந்த உணவுகள் மூலம் மலச்சிக்கல் போயிடும்.
சரி, மலச்சிக்கல். நிறைய காய்கறி எடுக்கிறனால.
மலச்சிக்கல் வராது. மலம் வந்து மலம் மெல்லியா மாறிடும். இதுதான் நம்ம லெமனை வந்து யூஸ் பண்றோம்.
சரி, மலச்சிக்கல் வராதுங்கிறீங்க.
ஆமா,
அப்படி வந்ததுன்னா அப்படி வர வாய்ப்பு இல்லை.
மலச்சிக்கல் வராமனாவே நோய் வராது. ஆமா, வர வாய்ப்பே கிடையாது.
சரி, இதனால
லெமனும் கருப்பட்டியும் சேர்ந்து அவங்க பானகமாக இருங்க. அந்த காலத்துல வந்து பானகம் என்ற ஒரு உணவு கொடுத்தாங்க. அப்ப வந்து வெல்லம் தண்ணி மட்டுமே சாப்பிட்டாங்க. அப்ப லெமன் சேர்க்கல.
சரி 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 சரி.
இப்ப நாம வந்து அப்ப பானகமா சாப்பிட்டா சரியாச்சு.
அப்படின்னா நீங்க இந்த 60 வயசு இருக்கிறவங்க சொந்த மருத்துவரா மாறிக்கலாம் இல்லையா?
ஆமா, சொந்த மருத்துவரா மாறிக்கலாம். உடலை சுத்தம் பண்ணிட்டாவே 60 நான் இன்னும் 60 ஆண்டுகள் சேர்ந்து 120 ஆண்டுகள் ஜாலியா வாழ்ந்துட்டு போலாம். இளமையா வாழலாம், புத்துணர்ச்சியா வாழலாம், சந்தோஷமா வாழலாம். நோய் இல்லைன்னா அவன் வந்து கடவுளுக்கு சமமான வாழ்க்கை வாழலாம்.
என்ன? சரி, இந்த 3 வேளை சொல்றீங்க, படிப்படியா என்ன பண்ணணும்? அப்புறம் ஒரு வேளை உண்பான் யோகி எப்படி வர்றது? படிப்படியா இப்ப ஒரு வேளை உண்பான் யோகின்னு தமிழ்ல சொல்றாங்க, நீதி வெண்பால சொல்லுது, அது எப்படி வர்றது?
ஆமா, ஒரு
மறுபடியும் இந்த மறுபடியும் 10, அப்புறம் 2, அப்புறம் சாயங்காலம் 6, இது எப்படி பண்றது? ஆ.
இப்படி பண்ணுகின்ற பொழுது அப்படியே ஒரு மாசம் குறைஞ்சபட்சம் இப்படி பண்ணுகின்ற போது தானாகவே இயற்கையாகவே உனக்கு பசிதாக தரக்கூடிய ஆற்றல் அந்த செய்முறை செய்கின்ற மனிதனுக்கு கிடைச்சிடும், இயற்கையாகவே கிடைச்சிடும். அப்படி கிடைக்கின்ற பொழுது 3 வேளை உண்டு மகிழ்ந்தவன் 2 வேளைக்கும், 2 வேளை உண்டு மகிழ்ந்தவன் ஒரு வேளைக்கும் உண்டாதான் மகிழ்வென்று இருந்த மனிதர்கள் உண்ணாமலே மகிழ்ச்சி கிடைக்கிறது என்பதை உணரக்கூடிய மக தத்துவம் இதெல்லாம் இருக்கு.
சரி. ம். அருமை அருமை அருமை. சரி, இதனால என்னென்ன நோய் தீருது?
அனைத்து நோய்களும் தீர்ந்துரும். உடல் வலியா, கை வலியா, மூட்டு வலியா, இல்ல கேன்சரா, எந்த நோயாக இருந்தாலும் சரிதான். தீராத நோய் என்பது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
புற்றுநோயை யாராலையும் குணப்படுத்த முடியாத புற்றுநோயாக இருந்தா கூட குணமாகிடும். அது வந்து சயின்டிபிக்கலாகவும் எல்லாமே நம்ம நீர் மருத்துவத்துல வந்து நிறைய பேர் வந்து அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க.
அருமை, அருமை.
அடியனுக்கும் அப்படி சுகர் நோயால பாதிக்கப்பட்டு 7 வருஷமா மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்குன்னா காரணம் இந்த நீர் மருத்துவம் தான். நீரை உணவென கொண்டு
ஓ! உங்களுக்கு எத்தனை கிலோ எடை இருந்து உங்களுக்கு எத்தனை இப்படி சுத்தப்படுத்துகிறப்ப உங்களுக்கு எத்தனை கிலோ எடை குறைஞ்சுது?
மருந்தென கொண்டு சாப்பிடுகின்ற பொழுது நான் கிட்டத்தட்ட 21 கிலோ எடை இப்ப குறைச்சி அருமையா இருக்கேன். 80 கிலோ இருந்தேன், 80 கிலோ இருந்தேன்.
ஓ! இப்ப 60, 60 கிலோ இருக்கீங்க. அரும, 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 அரும. எந்த பக்கமே
59 கிலோ, 59 கிலோ வந்துட்டேன். 59 கிலோ வந்துட்டேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
59 கிலோ 21 கிலோ குறைச்சாச்சு.
அப்ப அப்ப நீங்க சொந்த மருத்துவரா மாறிட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. மருத்துவரா மாறி இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துல எனக்கு ஒரு 15 மாணவர்களுக்கு பயிற்சி உங்களை மாதிரி அடியேன் கொடுத்துட்டு இருக்கேன் சாமி.
நீங்க
அது எப்படியே உங்க அனுகிரகம் தான், உங்க ஆசி அனுகிரகம் தான்.
அப்ப நீங்க அப்ப நீங்க செய்முறையே செஞ்சு காமிச்சு நிரூபிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே நிரூபிச்சிருக்கிறீங்க.
ஆமா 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 ஆமாங்க ஐயா. அதுக்கு தேவையான சான்றிதழும் வைத்திருக்கேன் ஐயா.
அப்ப உங்க குடும்ப அப்ப அப்ப உங்க குடும்ப உங்க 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 கணவன், மனைவி, உங்களுடைய மனைவியோ, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க எடுத்துக்காட்டா இருக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பா எடுத்துக்காட்டா இருக்கேன். எங்க வீட்லயும் நாங்க வந்து அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களையும் கடைபிடிச்சிட்டு வராங்க ஐயா.
சரி, அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்தா உங்கள கடைப்பிடிச்சாங்கன்னா சரியா போயிரும். சரியா?
கண்டிப்பா அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. அவங்களுக்கு நோய் இல்லை. நான் இந்த லைன்ல வந்த பிறகு அவங்களாம் மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு போனது கிடையாது. ஒரு வருஷமா என்னுடைய மனைவிக்கோ ஹாஸ்பிட்டல் போனது கிடையாது, என் பசங்களுக்கும் ஹாஸ்பிட்டல் போனது கிடையாது. நாங்க தேவையான வைத்தியங்களை பண்ணி இந்த விஷயங்களை பண்ணி சரி பண்ணிடுறோம்.
அரும.
இது உண்மை.
அப்படின்னு அப்ப பெரிய மிகப்பெரிய சொத்து சேர்த்திருக்கிறீங்க. அதாவது ஆரோக்கியம் என்கிற மிகப்பெரிய சொத்து நீங்க சேர்த்திருக்கீங்க. சரியா? அது
ஆரோக்கியம் என்ற சொத்தை உண்மையிலே சேர்த்திருக்கோம். இந்த உலகுக்கு நம்ம கொடுக்கணும் ஐயா,
ஆ சரிங்க.
உலக மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்
அப்ப நீங்க உலகத்துக்கு கொண்டு போவீங்க. இந்த உணவில்லாமல் வாழும் கலையை தேவைப்பட்டா நீங்க சைவ உணவு சாப்பிடலாம். இல்லைன்னா விட்டுறலாம். சரியா? சரி. விருப்பப்பட்டு சைவ உணவு சாப்பிடலாமா?
ஐயா.
இப்ப நான் வந்து
ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா ஐயா நீ ஐயா ஐயா ஒன் செகண்ட். தேவைப்பட்டா சாப்பிடலாம், நீங்களே தேவைப்பட்டா சாப்பிடலாம் தான். ஆனா அதுவே நீ பழக்கமாயிட்டா மறுபடியும் நோய் வந்து பாதிக்கப்பட்டு இறந்துதான் போகணும். நோயிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இதை படிப்படியா குறைச்சி அந்த தியான நிலை யோக நிலையை பின்பற்றினா மட்டும்தான் 7 கோடி யுகங்கள் அந்த இவர் சொல்ற 7 கோடி யுகங்களை வாழலாம் என்று சொல்லிட்டு திருமந்திரத்துல திருமூலர் சொல்ற வாக்கு கேட்க மனிதன் வாழணும்னா யோக மார்க்கத்தை கடைபிடிச்சே ஆகணும் ஐயா.
ஆ ஆ சரி. அப்ப இரவு 8 மணிக்கு வாங்க, மறுபடியும் சொல்லுங்க. வச்சிடலாமா? நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி, நன்றி. வணக்கம், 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 வணக்கம்.
ஓகே, மகிழ்ச்சி ஐயா.